ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். தேவ ஆவியானவராலே நடத்தப்படுகிற நல்ல நாட்களாய் மாறட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. வேதத்தில் ஒரு பகுதியை வாசி கேட்கலாம். ரோமர் எட்டாம் அதிகாரம் உடைய பதினான்காம் வசனத்தை வாசிக்கலாம்.
எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ
எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ
அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருப்பார்கள்.
அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். தேவனுடைய புத்திரர்னா பிள்ளைகள். அல்லேலூயா. ஆவியானவரால் நடத்தப்பட வேண்டும். மனிதனால் அல்ல, நண்பர்களால் அல்ல, உறவினர்களால் அல்ல, அரசியல்வாதிகள் அல்ல, அதிகாரிகளால் அல்ல. ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் பரிசுத்த ஆவியினாலே நடத்தப்பட வேண்டும். ஆமென். ஆவியினாலே ஏவப்பட வேண்டும், அவரால் நடத்தப்பட வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு பெரிய மிஷினரி அதோனிராம் ஜஸ்ட் ஜட்சன் இந்தியா வர்றதுக்கு ஆசைப்பட்டார். ஆனால் இந்தியா அவர் வர முடியவில்லை. ஆனால் மறுபடியும் அவர் பர்மா போனார். ஆறு வருடங்கள் ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்படவில்லை. ஆனால் நடந்த சம்பவம் தெரியுமா? பர்மாவுக்கு அவர் தான் பைபிளை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணார். எப்படி இந்தியாவில் ஐயா சீகன் பால்க் ஐயா தமிழ் வேதாகமத்தை மொழிபெயர்த்தார்களோ அதுபோல பர்மா மொழியை அவர் தான் மொழிபெயர்த்தார். இன்றைக்கு பின்னாட்கள் அவர் மூலம் சபைகள் ஆரம்பிக்கப்பட்டது. லட்சக்கணக்கான பர்மேஸ் பர்மா மக்கள் இயேசுவை ஆராதிக்கிறார்கள். Hallelujah, praise the Lord. David Livingstone சீனாவில் ஒரு மருத்துவ மிஷனரியை போக பார்த்தார். ஆனால் அங்கே உள்நாட்டு கலவரம் நடந்து கொண்டிருந்த போது அங்கே வெளிநாட்டு மிஷினரிகள் வர அனுமதி இல்லாமல் தடுக்கப்பட்டார்கள். அவர் லண்டனில் அவர் இருந்தபோது ஒரு மிஷினரி ஆப்பிரிக்காவிலிருந்து வந்து, லண்டன்லேருந்து வந்து லண்டனுக்கு ஆப்பிரிக்காவிலிருந்து வந்த மிஷினரி ஒருவர் ஆப்பிரிக்காவின் பாரத்தை உருவாக்கினார். அப்பொழுது டேவிட் லிவிங்ஸ்டனுக்கு ஏன் நாம் தாமதிக்க வேண்டும், ஆப்பிரிக்கா போகலாம் என்று திட்டமிட்டார். பல நாட்கள் ஜெபம் பண்ணினார், ஊழியம் செய்தார், மிஷினரிகள் வர வழியை கண்டுபிடித்தார், எல்லாவற்றையும் தெளிவாய் செய்தார். நடந்த சம்பவம் அவர் காலத்தில் அல்ல, இன்றைக்கு லட்ச லட்சமான ஜனங்கள் ஆப்பிரிக்கா கண்டத்திலே கர்த்தரை ஆராதிக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? தேவ ஆவியினால் நடத்தப்பட்ட ஆபிரகாம் லிங்கன். பிலிப்பு ஆவியானவர் நடத்தப்படுகிறார். அந்த ரதத்தில் போய் சேர்ந்துக்க அப்படின்னு. அந்த மந்திரி பொக்கிசருக்கு மந்திரி, ட்ரெஸரர் மந்திரி, அந்த கந்தாகா என்பவருக்கு மந்திரி வந்து கொண்டிருக்கிறார்.
அவர் ஏசாயா வாசிக்கிறார், அர்த்தம் தெரியவில்லை. ஆனால் பிலிப்பு விளக்கின போது அவர் ஞானஸ்நானம் பெறுகிறார். ஆவியானவரால் நடத்தப்பட்ட வாழ்க்கை மேன்மையான வாழ்க்கை. அது வேலையோ வியாபாரமோ தொழிலோ குடும்பமோ ஆவியானவர் அழகாய் நடத்துவார். Praise the Lord. Holy Spirit is a very good guider. பரிசுத்த ஆவியானவர் மிக தெளிவான வழிகாட்டி. ஆவியானவரை சார்ந்து வாழுங்கள். நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எல்லா விஷயத்தையும் ஆவியானுடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுத்துங்கள், அவர் உங்களை நடத்துவார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் அவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. ஆவியானவரால் நடத்தப்படுகிற நல் வாழ்க்கை வாழ உதவி செய்யும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.